தம்பி, இந்த மோளத்தை நிறுத்து. மேடையில் இருக்க கீழே இறங்கிக்கோ, இறங்கி இறங்கிக்கோ, இறங்கி இறங்கிக்கணும். இல்லை உட்காரு, சீட்டில் உட்காருங்க. யார் இறங்கி உட்காருண்ணா, உட்காருப்பா, உட்காரு உட்காரு. தம்பி, ஏ தம்பி, இந்த தம்பி இறங்க மாட்டியா? சொல்லிட்டே இருக்கணும்ல, இறங்கு, உட்காரு, இறங்க சொல்லு. இந்த பக்கம் இறங்கு. தம்பி, மோளத்தை நிறுத்து. வரவேற்பு பாடுறோம்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி இருவரும் தெய்வத்தை வணங்கி தமிழர் நல வரலாற்றில் தலையாய தலைவரே, வேளாண்மை காக்கின்ற விவசாய புதல்வரே, 100 ஏரி பாசன திட்டம் தந்த கொடையாளரே, குடிமராமத்து பணிகளை வேளாண்மை புரட்சி செய்த புரட்சியாளரே, அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5 இடஒதுக்கீடை தந்த ஏழைகளின் வாழ்வில் ஒளியேற்றிய ஏழை பங்காளரே, காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமான ஆக்கிய நாயகரே, அம்மா என்றாலே அம்மா உணவகம், மருந்து என்றாலே அம்மா மருந்தகம் என்று ஏழைகளின் நெஞ்சில் இரண்டர கலந்திருக்கிறது.
இந்த மேடையில் சத்தம் போடக்கூடாது.
பேரறிஞர் அண்ணா சொன்னதை போல ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண புரட்சி தலைவர் கொடுத்த செங்கோலை புரட்சி தலைவி அம்மா வழியில் தாங்கி நின்று பல்வேறு இடர்களையும் துரோகங்களையும் சுக்குநூறாக்கி அனைத்து நிலைகளிலும் அனைத்து துறைகளிலும் தமிழகத்தை இந்தியாவின் முதன்மை மாநிலமாக மாற்ற வல்லமை உங்களுக்கு மட்டுமே உண்டு.
தம்பி, நீங்கள் நவருங்க, அங்கே மறைக்க நவரு, இந்த பக்கம் வெளியே வாங்க, வெளியே வாங்க. தம்பி வெளியே வா, சொல்கிறல்ல, வெளியே வா. தம்பி சொன்ன புரிஞ்சுக்க மாட்டேன், வெளியே வா.
234க்கு 234 தொகுதியுமே தங்கள் தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைவது உறுதி, அமைத்து காட்டுவோம் என்று கூறி மாண்புமிகு பாசமிகு தலைவர் வருங்கால முதல்வரே, போதையிலும் கற்பழிப்பிலும் தலை தூக்கி இருக்கின்ற தமிழகத்தை காத்திட விரைவில் தமிழகத்தின் முதல்வராக பதவி ஏற்க வா தலைவா வா என்று கூறி பாசமிகு அண்ணனை வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்கிறேன்.
யோ, சொல்ல மாட்டேன், கேட்க மாட்டியா? இந்த பக்கம் வா, உள்ள வா, நவரு, மறைக்குமா, நவுத்து. தம்பி குறுக்க வர உட்காரு, நவுறா. ஏய் அமுதா, நவுத்தலது. யோ இந்த ஏய் நவர முடியாது. ஏய் யாரோ நவரு. தம்பி நவுத்து.